இப்போ இந்த இடத்துக்கு வந்தா என்ன பிரச்சனை தீரும்? எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி வந்து?
இந்த சக்தி வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க. யார்ட்டையும் கத்துக்கல, யாரும் எனக்கு குருவும் இல்லை, எல்லாமே இறைவன் அல்லாங்கிற ஒரு தான். நம்ம வந்து டம்மினாக்கா ஜீரோவில் 1ஆம் நம்பர் பெரிய ஜீரோவா நான் தான்.
டம்மி தான்.
ஏன்னா எல்லா நம்பரும் சக்தி வாய்ந்தவன் இறைவன் தான்.
ஐயா, இப்ப எந்த கேஸ் முடியாது?
எந்த கேஸும் முடியாதுங்கிறதுக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியல. இந்த இடத்துல உள்ள வந்தவங்க எல்லாம் சக்சஸ் ஆகி தான் போயிருக்கிறாங்க. இந்த இடம் ஒரு காடு மாதிரி இருந்த இடம்.
ஐயா.